Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி போயிட்டுருக்குறேங்க. இன்றைய நிகழ்வுகள் எல்லாமே One Day Vlog-ஆக நான் கொடுக்க போகிறேங்க. வாங்க, நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நைட் டைம்லைங்க பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் போயிட்டு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா டைம் நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. சரி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு போனோங்க. அங்கே வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனந்தாஸில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஐட்டங்கள் வாங்கி எல்லாமே சாப்பிட்டாச்சுங்க. நானும் வந்து சப்பாத்தி ஆர்டர் பண்ணி இப்போ சாப்பிட்டுட்ருக்கேங்க. இப்போ இங்கே எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து நம்ம ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரூருங்க. கரூர்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஒரு கோயிலில் ஃபங்க்ஷனுங்க. அங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில் வந்து வாங்கல் அம்மன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் அவங்களுடைய குலதெய்வ கோயிலுங்க. இந்த வாங்கல் அம்மன் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் இங்கே ஏர்லியராக பொங்கல் வைக்க வந்துட்டோங்க. இங்கே வந்து பொங்கல் வச்சு கிடாய் வெட்டிட்டு போகிறதுன்ட்டு அவங்களுக்கு வந்து ரெண்டு கோயிலுங்க. இதில் இந்த கோயில் இந்த வாங்கல் அம்மன்லையும் கிடாய் வெட்டுனாங்க. இதில் நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா அம்மனை வந்து அழகாக இந்த மாதிரி ஊஞ்சலில் வச்சு காலையிலேயே இந்த மாதிரி ஊஞ்சல் ஆட்டி பாட்டெல்லாம் பாடி ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு மங்களகரமாக அவ்வளோ ஒரு பக்தியாக இருந்துச்சுங்க. இந்த கோயிலில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு குதிரைகள் வந்து இருந்துச்சு. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமிக்கு நேர் எதிரில் வெளியில் இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோயில்லையே பார்க்கு மாதிரி இருக்குங்க. இதில் வந்து வாக்கிங் எல்லாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே நாங்கள் போயிருக்கும்போது பூட்டி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ரெண்டு யானை இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மரங்கள் இருந்துச்சுங்க. அப்புறம் நடக்கிறதுக்கு உள்ளே வந்து அங்கங்கே அப்படியே சிமெண்ட்டு தரைகள் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் ரொம்ப ரம்யமாகவும் இருந்துச்சுங்க. அடுத்து இந்த கோயில் கோபுரம் பாருங்கள், அப்படியே தக தக தகன்ட்டு அப்படி இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்துட்டு இந்த கோயிலேருந்து கிளம்பிட்டோங்க. இந்த கோயிலேருந்து இனி ஒரு கோயில் வந்து பவுளியம்மன் கோயிலுங்க. அங்கே போகிறதுக்காக நாங்கள் கிளம்பி போயிட்டுருந்தோம். அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பசுமையாக தென்னந்தோப்பு, கரும்பு இதெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இயற்கை காட்சிகள் பார்க்குறது மனசுக்கு வந்து ரொம்பவே பசுமையாகவும் ரொம்ப ரம்யமாகவும் நல்லா இருந்துச்சுங்க. அடுத்து இந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோயில்கள் வந்து நிறைய இருந்ததுங்க.
நம்மளாம் என்றைக்கும் ஒரு நாள் இந்த மாதிரி போகும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. நம்ம இயற்கையோடு அப்படியே ஒரு கலந்து அப்படியே இயற்கையோடு நம்ம போயிட்டுருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பௌளி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி காவிரி ஆறுங்க. இந்த காவிரி ஆறு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா தண்ணி நிறைய போயிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் இந்த கோயிலில் இருந்து அந்த சைடு போகிறதுக்கு வந்து வழி சரியாக இல்லைங்க. அதாவது பூரா மண் திட்டு, மரங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சகதி மாதிரி இருந்துச்சு, சேறு மாதிரி இருந்துச்சு. அதனால் இங்கிருந்து அந்த பக்கம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அடுத்து வந்து நம்ம காது குத்து
காலையில் எல்லாம் கிடாய் வெட்டி மொட்டை அடித்து பொங்கல் வச்சு மொட்டை அடித்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து காது குத்துக்கு சீர்தட்டெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாருமே ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. சிம்பிளாக, ஆனால் அதே டைமில் நல்லா அழகாக எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம காது குத்துற இடத்துல வந்து அந்த சீர்தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அழகாக வச்சுட்டாங்க. வச்சு ரெண்டு சைடு குத்து விளக்கெல்லாம் வச்சு அந்த சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே என்னென்ன வைக்கணுமோ எல்லாமே வச்சு ரெடியாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாக அழகாக இருந்ததுங்க எல்லாமே. இந்த சாமி முன்னாடி வந்து உட்கார வச்சு காது குத்துறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
இங்க இருக்காங்க அண்ணன்.
உட்காந்து குத்துனாங்கன்னா சரியா இருக்கும். டைம் ஆயிரும்.
இப்போ காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்து பையனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு மாமா மடியில் உட்கார வச்சு காது குத்துறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வந்து நல்லா நிறைவாக நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. இனி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.